ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். அன்பில்லாதவன் தேவனை அறியான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் பலரிடம் இரக்க உணர்வு இருப்பது இயல்பு. அது நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் இருக்கலாம். ஆம், மற்றவர்களின் பரிதாபமான நிலையை பார்த்து எளிதில் இரக்கப்படுவது எல்லோராலும் முடியும். ஆனால் அவர்கள் படும் இரக்கத்தில் அன்பு இருக்குமா என்றால் இருப்பதில்லை. அதுவே அன்பு நிறைந்தவர்களிடம் இரக்கம் என்ற குணம் இருக்கும். காரணம், அன்பின் பிரதானமான ஒரு பிரதிபலிப்பு இன்னொருவரை நம்மை போன்ற மனிதனாக எண்ணி ஏற்றுக்கொள்வதுதான். அன்னை தெரசாவிடம் இருந்த முக்கியமான குணம் இரக்கமல்ல, அன்பு. அதனால்தான் அவர் எளியவர்களையும் நோயாளிகளையும் நேசித்தார். அந்த நேசத்தின் பிரதிபலிப்பு தான் அவருடைய செயலாக இருந்தது. தர்மம் செய்ய பலர் உண்டு. ஆனால் அன்பு காட்ட தேவ அன்பை அனுபவித்தவர்களால் மட்டுமே முடியும். எனவே தேவ பிள்ளைகளே, தேவனுடைய அன்பை நீங்கள் பெற்றிருந்தால் நீங்களும் மற்றவர்களை நேசிப்பீர்கள். அது மாத்திரமல்ல, நேசிக்க கடனாளிகளாக இருக்கின்றீர்கள் என்பதை உணர்ந்து மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்துங்கள். இல்லையென்றால் தேவனை அறியாதவர்களாய் இருப்பீர்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.